அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்பதற்கு பாமரன் போல் இருப்பான், வேளை வந்தால் விஸ்வரூபம் எடுப்பான், சத்தியத்தின் பாதை வழி நடப்பான், மக்கள் பணம் மக்களுக்கே கொடுப்பான் என கவிஞரின் வரிகளுக்கு உயிரோட்டமாக வாழ்ந்து வருபவர் தலைவரே. தமிழ்நாட்டு மக்களால் தலைவர் என உரிமையாக முழங்கப்பட்ட மனிதர் சூப்பர் ஸ்டாராக மட்டும்தான் இருக்க முடியும். கே பாலச்சந்திரால் அரிதாரம் பூசப்பட்டு அபூர்வ ராகங்களில் அறிமுகமான சிவாஜிராவ் என்கின்ற ரஜினிகாந்த் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஆளுமை ஆவார். இன்றளவு பல நூறு கோடிகளுக்கு மேல் சம்பளம் வாங்கும் ரஜினியின் ஆரம்ப காலமோ சோகங்கள் நிறைந்தது. நடித்து கொடுத்த படத்தின் சம்பளத்திற்காக நன்றாக அலைய விட்டிருக்கிறார்கள். காரில் கூட்டி போய் இறக்கி விட்டிருக்கிறார்கள். கர்நாடகத்தை பூர்வீகமாக கொண்ட ரஜினி அவர்கள் பிழைப்புக்காக மூட்டை தூக்குபவராகவும் தச்சுப்பட்டறையில் வேலை பார்த்து உள்ளார். முதன் முதலில் பத்திரிகையில் பிழை திருத்துபவராக வேலை பார்த்தபோது அவர் வாங்கிய சம்பளம் அறுபது ரூபாய். அவருக்கு முதல் அடையாளமாக கண்டக்டராக பணிபுரிந்த போது அவர் வாங்கிய ஊதியமோ நானூறு ரூபாய். தலைவர் அறிமுகமான அபூர்வ ராகங்களின் படத்திற்காக அவர் வாங்கிய சம்பளம் ஐந்தாயிரம் ரூபாய். படத்திற்கு படம் மார்க்கெட்டை உயர்த்தும் ஹீரோக்கள் நிறைந்த உலகில் பின்னாளில் இவர் நடித்த பதினாறு வயதினிலே படத்தின் பரட்டைக்கு முன் மூவாயிரம் ரூபாய் சம்பளம் பேசி இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்து அவரை குறைத்து மதிப்பிட்டிருந்தனர். சினிமாவில் தனக்கு நேர்த்த அவமானங்களால் விழித்து கொண்ட தலைவர் சிங்கம் ஒன்று புறப்பட்டதே, அதற்கு காலம் பிறந்துருச்சு என்பது போல் வீறு கொண்டு எழுந்தார். விரல்களின் வழியே வித்தை செய்து முந்திய முடியை பின்னே தூக்கி எறிந்து படிப்படியாக தனது நிலையை ஸ்டாரிலிருந்து சூப்பர் ஸ்டாராக உயர்த்தினார் ரஜினி. சினிமாவுக்கு முன் குருச்சேத்திரம் நாடகத்தில் துரியோதனன் ஆக நடித்தவர் மணிரத்னத்தின் தளபதி படத்தில் கர்ணன் பாத்திரத்தில் சூர்யாவாக களமிறங்கினார். முதன் முறையாக இந்த படத்தில் நடிப்பதற்கு ஒரு கோடி ரூபாய் சம்பளம் வாங்கினார் என்பது அப்போதைக்கு ஆச்சரியமான ஒன்று. ஆரம்பத்தில் பணத்திற்காக கஷ்டப்பட்ட ரஜினி இன்று தலைவர் நூற்றி எழுபத்தோரு படத்திற்காக அவர் வாங்கும் சம்பளமே கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது கோடி. பணத்தையும் ஆடம்பரத்தையும் ஒரு பொருட்டாக மதிக்காத அவர் இன்றளவும் ஆன்மீக யாத்திரைக்கு செல்லும் போது பாமரனோடு பாமரனாக பொது வழியில் அமர்வது, சாப்பிடுவது என தலைக்கணமற்றவராக இருக்கிறார் தலைவர். தலைவர் வழி தனி வழிதான். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.